ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனல்ல பெரியவா தொடர்பான பல அனுபவங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு புது அனுபவம். அதாவது மகா பெரியவா யாத்திரை நிறைய போவார். அந்த யாத்திரையில சென்னைக்கு நிறைய தடவை வந்திருக்கார். மெட்ராஸ், அந்த காலத்துல மெட்ராஸ் மகா பெரியவா நிறைய வந்திருக்கார். சென்னையில மேற்கு மாம்பலம், நுங்கம்பாக்கம், அப்புறம் மயிலாப்பூர், அப்புறம் நார்த் மெட்ராஸ், பல இடங்களுக்கு மகா பெரியவா நடந்து போயிருக்கார். சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட் மகா பெரியவா பார்த்துருக்காரு, ஹிந்து பத்திரிக்கை ஆஃபீஸுக்கு போயிருக்கார், நிறைய இடங்கள் போயிருக்கார். இப்போ மயிலாப்பூரில் சான்ஸ்கிரிட் காலேஜில் மகா பெரியவா கேம்ப் இருக்கு. சம்ஸ்கிருத கல்லூரி சென்னையில் மயிலாப்பூரில் ரொம்ப ஃபேமஸ் அந்த நாட்கள். இப்பவும் இருக்கு, நல்லா இருக்கு. மகா பெரியவா அங்கே இருக்கிறப்ப ஒரு பெண்மணி, அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு பெண், மயிலாப்பூர் பகுதியில் இருக்கிற ஒரு பெண்மணி பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கு. நல்ல கூட்டமான கூட்டம். பெரியவா கொஞ்ச நாட்கள் அந்த சமஸ்கிருத கல்லூரியில் இருந்துட்டு நித்தியப்படி பூஜைகள்லாம் பண்ணிட்டு பக்தாளுக்கு ஒரு ஆசைகள் கொடுக்கணுங்கிறதுக்கு பெரியவாங்க வந்து கேட்பாங்க. சில நாட்கள்ல பக்கத்துல ஏதான ஒரு இடத்துக்கு, ஒரு கோவிலுக்கு, ஏதான ஒரு இடத்துக்கு பக்கவா பெரியவா போயிட்டு வர்றதும் உண்டு. இங்க ஒரு பெண்மணி மகாபலியில தரிசனம் பண்றதுக்காக அந்த பெண்மணி பெரியவாருக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா எங்க ஆத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு கல்யாண பத்திரிக்கை பழங்களோட புஷ்பங்கள்லாம் வச்சு அந்த பத்திரிகையை பெரியவாளுக்கு சமர்ப்பிக்கணும். பெரியவா அந்த பத்திரிகையை பார்க்கறான், எடுத்து படிச்சு பார்க்கறான். இப்போ அந்த பெண்மணி ஒரு அதீத ஆவல். அந்த பெண்மணிக்கு என்ன சொல்றா, பெரியவா நீங்க அவசியம் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்திருந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறார். இதே நமக்கே தெரியும், பெரியவா வந்து மகான்கள்லாம் ஒரு இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நேரில் வரமாட்டா, அவள் ஆசீர்வாதத்தை இருந்த இடத்துல இருந்து சொல்லுவாள். அதுவே நமக்கு பெரிய அனுகிரகம். இந்த ஆசீர்வாதம் வந்து என்ன சொல்றது, நமக்கு வந்து அங்கே போய் தான் பெரியவாட்ட வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இருந்த இடத்துல இருந்து நமக்கு கொடுத்துருவாள். ஆனா இந்த பெண்மணி இந்த என்ன சொல்றது, ஓவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப எக்ஸைட் ஆகிறதுல பெரியவா நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுத்தி இருக்கிற தொண்டர்கள் மகா பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்றவாள்லாம் என்னடா அது இந்த மாதிரி சொல்ற மாமி, பெரியவா எங்க போவா, இந்த மாமிக்கு இது கூட தெரியலையே அப்படின்னு அவள்லாம் நினைச்சிட்டு தங்களுக்குள்ள பேசிட்டு இருக்க. ஏன்னா பெரியவா தான் டீல் பண்ணிட்டு இருக்கா. அந்த பெண்மணி கிட்ட சொல்ற, சரி சரி நல்லா ஆகட்டும், இல்லை பெரியவா நீங்க அவசியம் வரணும் கல்யாணம். பெரியவா சிரிச்சுட்டு பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சுட்டான். அந்த பெண்மணி போயிட்டா. இது நம்மள நமக்கு எல்லாருக்குமே உண்டு. நம்ம ஆத்து பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு கல்யாணம் நடக்கிறது அப்படின்னா வயசானவெல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், யாரான சன்னியாசிகள் வந்து ஆசீர்வாதம் பண்ணினா நல்லது. இதெல்லாம் நம்ம இன்னைக்கு நினைக்கக்கூடியதுதான் இல்லையா? இன்னைக்கு என்ன ஆசீர்வாதம் தான் இன்னைக்கு பெரிய விஷயம். இன்னைக்கு ஒரு மனிதர்களை விட ஒரு மகான் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு எல்லாருமே யோசிப்போம் இன்னைக்கு. அது போல இந்த பெண்மணி பெரியவாளை பார்த்தோன்னே சொல்லிட்டா, நீங்க வரணும். கிளம்பி போயிட்டா, மாமி கிளம்பி போயிட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு திரும்ப பெரியவா கேம்புக்கு வந்து பெரியவாளை தரிசனம் பண்றாங்க. தரிசனம் பண்ணும்போது பண்ணிட்டு போயாச்சுன்னா பிரச்சனை இல்லை. அன்னைக்கு என்ன பண்ற, பெரியவா நீங்க அவசியம் கல்யாணத்துக்கு வரணும், அன்னைக்கு பத்திரிக்கை நான் உங்களுக்கு கொடுத்தேன் பெரியவா அப்படிங்கிற. பெரியவா சிரிச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சுட்டார். அப்பவும் அங்க இருக்கிற சிப்பந்திகளுக்கு ஒரு கொஞ்சம் வேடிக்கையா இருக்கு, என்னடா அது இந்த மாமி தெரிஞ்சு பண்றாளா தெரியாம பண்றாளா, ஒரு பெரியவா எப்படி ஒரு கல்யாணத்துக்கு வருவான்னு ஒரு சாதாரண விஷயம் இந்த மாமிக்கு தெரியலையே ஒரு மகான் அப்படின்னா அந்த மகானுக்கு நிறைய கமிட்மெண்ட். இது போல கல்யாணத்துக்கெல்லாம் போக ஆரம்பிச்சாச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அவளுக்கு. அவளுக்கு நிர்வாகம் நிறைய இருக்கு. ஒரு மடம் அப்படிங்கிறது பெரிய ஸ்தாபனம். இந்த மடத்துல எத்தனையோ நல்ல காரியங்கள் நடக்கின்றன, எத்தனையோ வேத பண்டிதர்கள் வருகிறார்கள், எத்தனையோ கோவில்களுக்கு தேவையான பல உதவிகள் அந்த மடத்திலிருந்து செல்கிறது, எத்தனையோ முதியோர்களுக்கு பல நல்ல காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கு. அப்படிலாம் இருக்கிறப்ப இது போன்ற காரியங்களை எடுத்துட்டு பண்றது பார்க்கறதுங்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அது மகாபெரிவா சிரிச்சுட்டே அடிச்சுட்டு, ஏன்னா வாய் விட்டு ஏதானு சொன்னா தானே சரி நான் வந்துடுறேன் அப்படின்னா, ஆஹா பெரியவா இருப்பாரு, பெரியவா நான் என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவா. நான் பூர்ணகும்பம் மேலதாளம் இதெல்லாம் வச்சு வாசல்ல வரவேற்கிற பெரியவா அப்படின்னு ஏதான அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவான். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம்லாம் அப்படியே அப்ரப்டா அப்படியே சில விஷயத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவான். அது செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்த அது முடியாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவா? பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்பா. பார்க்கலான்னா அது சந்தேகம் தான், அது அர்த்தம். அது பத்திரிக்கை ஆஃபீஸ்லாம் இந்த சில ஆர்டிக்கிள் சில கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எடிட்டர் என்ன பண்ணுவார், கீப் KEEP அப்படின்னு போட்டு ஒரு ஃபைல் போட்டு கொடுத்துருவார். கீப்புன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, இந்த ஃபைல் வச்சுக்கோ அப்படின்னு அசிஸ்டன்ட்டு கொடுக்குறாங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அந்த கீப்புன்னு போட்டது என்றைக்குமே அது பிரிண்ட் ஆகாது, வராது. அது போல மகாபெரிவா டைரக்டா சொல்ல முடியாது அந்த பெண்மணி கிட்ட. அது சிரிச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறார். இதனுடைய தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.